வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதா? மகனுக்கு மாநிலங்களவை எம்பி பதவியா? அதிமுக எங்களை ஏமாற்றவில்லை, பிளேட்டையே திருப்பி போட்ட பிரேமலதா விஜயகாந்த். வாங்க வீடியோ மூலியமா கண்டலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதாவது ஆளும் கட்சி ஆண்ட கட்சிகள் எல்லாம் கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திக்க முடியாது என்றும், ஆனால் கூட்டணி ஆட்சிதான் என்ற சூழல் உருவாகும் தேர்தல் முடிவுகள் பிறகு கூட கூட்டணி ஆட்சி அமையும் பொழுது கண்டிப்பாக தேமுதிக கண்டிப்பாக அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் என ஈரோட்டில் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். குறிப்பாக மாநிலங்களவை உறுப்பினர் விவகாரத்தில் அதிமுக எங்களை ஏமாற்றவில்லை என கூறியிருப்பது ஒரு கவனிக்கத்தக்க விஷயமாக அரசியலில் பார்க்கப்படுகிறது. அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஈரோடு கிழக்கு மற்றும் ஈரோடு மேற்கு பூத் முகவர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் நேற்று நடைபெற்றதாம். இக்க கூட்டத்திற்கு முன்னதாகவே செய்தியாளர் சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி கேப்டன் விஜயகாந்தின் குரு பூஜை சென்னையில் நடைபெற இருக்கிறதாம். அதாவது ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாட்டில் நாங்கள் கண்டிப்பாக யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிப்போம் என்று அவர் வெளியிட்டிருந்தார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, கடலூர் மாநாடு தான் கண்டிப்பாக தமிழகத்திலே யாரும் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய மாநாடாக கண்டிப்பாக திகழும் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி திமுக ஆட்சியில் இருப்பதால் திமுகவை பார்த்துதான் கேள்வி கேட்க முடியும். திமுக அதிமுக கட்சிகளாக பார்க்காமல் ஆட்சியாளர்கள் தான் மக்கள் கேள்வி கேட்பார்கள். அதைத்தான் தேமுதிகவும் பிரதிபலிக்கிறது. அதாவது ஆளும் கட்சியான திமுகவோ தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டு தான் செல்வார்கள். ஆனால் தேமுதிக மக்களை சந்தித்து வருவதால் திமுக தேர்தல் வாக்குறுதியை ஐம்பது சதவீதம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதனால்தான் இன்னும் இருக்கும் நான்கு மாதங்களில் மீதமுள்ள தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் கண்டிப்பாக அவர்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் கூட விஜயகாந்தை முன்வைத்துதான் பேசுகிறார். ஒரு எம்ஜிஆர் ஒரு கேப்டன் தான், அவர்களுக்கு மாற்று யாரும் இல்லை. அதாவது ஆளும் கட்சி ஆண்ட கட்சி கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திக்க முடியாது. ஆனால் கூட்டணி இல்லாமல் களத்தில் இருக்கலாம் என நிரூபித்தவர்கள் தான் விஜயகாந்த். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டே சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் என்பது கூட்டணி ஆட்சிதான் அமையும் எல்லோருடைய கருத்தாக உள்ளது என்றும், கூட்டணி அமைச்சரவை கண்டிப்பாக இணைய வாய்ப்பிருப்பதாக, அந்த வாய்ப்பில் வரும்போது தேமுதிக கண்டிப்பாக அந்த கூட்டணியில் இடம்பெறும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதாவது அவர் கூறியதாவது, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தேமுதிக கூட்டணி ஆட்சிதான் கண்டிப்பாக நிலைப்பாட்டில் இருக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி அமைச்சரவையில் கூட தேமுதிக கண்டிப்பாக இடம்பெறும் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாமக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது, தேமுதிக அமமுகவுடன் சேர்ந்து போட்டியிட்டது. தேர்தல் முடிவுகளென இரு கூட்டணிகளுமே தோல்வியை மட்டும் தந்ததா. இந்த நிலையில்தான் மக்களவைத் தேர்தலில் போதும் ஒரு மாநில உறுப்பினர் பதவியை தேமுதிக தருவதாக அதை உறுதி அளித்ததாகவும் நாகரீகம் கருதி அந்த கடிதத்தை வெளியிடவில்லை என பல பேச்சுகளில் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்தான் கண்டிப்பாக தேமுதிக அதிமுகவுடன் தான் கூட்டணி அமைக்கும் நிலைப்பாட்டில் அவரது பேச்சுக்கெல்லாம் இருந்ததாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.